கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த காலை நேரத்திலையும் 1 சாமுவேல் 1வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? என்ன உருவாக்க ஒன்றை அவர் பயன்படுத்துகிறாரா, இல்லாட்டி ஒன்றை உருவாக்குறதுக்கு என்ன அவர் பயன்படுத்துகிறாருன்னு நான் பேசுகிறேன். தேவ பிள்ளைகளே, அன்னாளுக்கு குழந்தை இல்லை, பெனினாளுக்கு அது இருக்குது. அவ இருக்கிறவா இல்லாதவளை ரொம்ப துக்கப்படுத்துகிறா. என்ன துக்கப்படுத்துகிறா தெரியுமா? உனக்கு குழந்தை இல்லையே, நீ மாதந்தோறும் வருஷந்தோறும் ஆலயத்துக்கு போகிற, ஜெபம் பண்ணுற, குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு அவ துக்கப்படுற வரையும் பேசிக்கிட்டே இருப்பாளாம். அவ கண்ணுல கண்ணீரை பார்த்ததுக்கு அப்புறம்தான் அவ அமைதியா இருப்பா. அது வரையும் வார்த்தையை அள்ளி வீசுறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, கல்லால் அடிச்சா கூட ஆறிரும், ஆனா சொல்லால அடிச்சா மாறாதுன்னு. இவ சொல்லாலேயே அடிக்கிறா. இவ ஒரு நாள் ஆலயத்துல போய் இருந்து அழுததுக்கு அப்புறம் அவளுக்கு தேவன் மனம் இறங்கி சில நாட்களுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாரு. இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், பெனினாள்னு ஒருத்தி அந்த கல்லை அந்த சொல்ல தூக்கி அவளை அடிக்கலைன்னா அவளுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்கிறாது. சகோதரர்களெல்லாம் யோசேப்பை குழியில கொண்டு தள்ளி விடலைன்னா அவனுக்கு அப்படி ஒரு மேன்மை கிடைச்சிருக்காது. தாவீதை ஆடு மேய்க்கிறதுக்கு விடலைன்னா தாவீதுக்கு அரசனாகக்கூடிய ஒரு வாய்ப்பே கிடைச்சிருக்காது. சில நேரங்களில தேவன் நம்மளை உருவாக்க நினைச்சிட்டார்னா நம்ம பிடிக்காத மனிதர்களிடத்திலேயே போக வேண்டியதா இருக்கும், பிடிக்காத இடத்துலயே போய் வேலை செய்ய வேண்டியதா இருக்கும். இவனை பார்க்கக்கூடாதுன்னு நினைப்போமோ அன்னைக்கு தான் 10 தடவை நம்ம கண்ணு முன்னாடி வருவான். ஃபோனே பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம், அன்னைக்கு தான் ஃபோன் பண்ணுவான். ஏன் தெரியுமா? அது அவன் நல்லதுக்காக இல்லை, ஒன்றை உருவாக்குறதுக்காக கர்த்தர் ஒரு பெனினால வச்சிருக்கிறார் ஒரு குடும்பத்தில்.
சிலரையெல்லாம் உருவாக்குறதுக்காக தேவன் வச்சது. நீ நல்லா யோசிச்சு பாரு, அவங்க மட்டும் இப்ப இல்லைன்னா உன்னால இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியுமா? நியாயப்படி பார்த்தா அவங்களுக்கு நீ ட்ரீட் வைக்கணும். இன்னைக்கு ஆண்டவரே எனக்கு வந்த எல்லா பெனினாளுக்காக ஸ்தோத்திரம். உடனே அது யாருன்னு கேட்காதீங்க. ஆண்டவரே எல்லா சவுலுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே எல்லா ஆமானுக்காக ஸ்தோத்திரம். இவங்க எல்லாம் என் உயர்வை தடுத்தவங்க இல்லை, இவங்க எல்லாம் என் உயர்வுக்கு காரணமா மாறினவங்க. தேவ பிள்ளைகளே, இதை ஏற்றுக்க கொஞ்சம் மனசு தயங்கும் தான். உன்னை விருப்பம் இல்லாத இடத்துல, உன்னை பிடிக்காத ஒரு இடத்துல கர்த்தர் வாழ வைக்கிறார்னா உன்னை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாரு உயர்த்துகிறதற்காக. கவலைப்படாத, கண்டிப்பா இந்த சூழ்நிலை மாறும். அழ வச்சவங்க முன்னாடி கண்டிப்பா கர்த்தர் உன்னை வாழ வச்சு அழகு பாப்பார். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்றேன். ஆண்டவரே, நீங்க எங்க கூட பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்றப்பா. எல்லா தடைகளையும் மாற்றி இதை புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள கிருபை கொடும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.